ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எப்போ எடுத்தேன்னா திங்கக்கிழமை தாங்க எடுத்திருந்தேன். ஏன்னா புரட்டாசி மாதம் புதன்கிழமை வருது இல்லையா, அதுக்கு முன்னதாகவே வந்து நம்ம திங்கக்கிழமை வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை சாமான்லாம் கழுவி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை இது ரெண்டுமே செய்ய முடியாது. அதுக்காக இது வந்து புது விதமாக நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு, இது எப்போவோ வந்து தெரியும், ஆனால் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. அதனால இந்த மாதிரி புளி வந்து நம்ம சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு பூஜை சாமான்லாம் அதில் போட்டிருந்தோம். அதுக்கு முன்னாடி பூஜை சாமான்ல இருக்கிற எண்ணெய்லாம் வந்து தொடச்சி எடுத்துடணும். இதில் வந்து லெமனு, புளி இது ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் சபினை வச்சு தாங்க தேய்ச்சேன். நல்லாவே பளபளன்னு வந்துருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னென்ன போடுவேன்னா சபினா வச்சு தேய்ப்பேன், புளி வச்சு தேய்ப்பேன், லெமன் வச்சும் தேய்ப்பேன். அதுக்கு முன்னாடி இது கோலமாவு இருக்கு இல்லையா, அதை வச்சும் கூட தேய்ச்சிருக்கேங்க. அந்த மாதிரி வந்து அதெல்லாம் போட்டு வர பளபளப்பு வந்து எனக்கு இது பண்ணி இது இந்த முறையை செஞ்சுட்டு சபினால வச்சு தான் தேய்ச்சேன். அவ்வளோ அழகாக சூப்பராக வந்துருந்துச்சு. டைமும் வந்து ரொம்ப சேவ் ஆயிடுச்சு. வேலைக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம செவ்வாய்க்கிழமை பூஜையும் காலைல செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோ.